அவங்க அடித்தட்டு மக்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிடல. அதனால ஜிஎஸ்டி குறைச்சது வரவேற்கத்தக்கது. ஆனால் இது வந்து தீபாவளி கொண்டாட்டம் இல்லை. ஏன்னா கடந்த ஒரு அரசு வந்து வரி விதிக்கி அதை கட்டுப்பட்டு கிட்டத்தட்ட 9 வருஷமாக கட்டியிருக்காங்க. இன்றைக்கி அதில் ஒரு சின்ன குறைப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜிஎஸ்டி சதவீதம் வந்து ஒரு 5% மட்டுமே இருந்து இவங்க எல்லாருமே கணக்கு ஃபைல் பண்ணுறதுக்குள்ள கொண்டு வந்து எளிமையாக்குனா நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, பொதுவாக நேர்மையாக ஒரு மேனுஃபேக்சரிங்கோ ஒரு ப்ரொடக்ஷனு ஒரு மார்க்கெட்டிங்கு இல்லை சிறு தொழிலாக இருக்கட்டும், எதுனாலுமே நேர்மையாக செய்கிறவங்களுக்கு லாபம் இல்லை அப்படின்ற சூழ்நிலை உருவாயிட்டு. அப்போ ஜிஎஸ்டி இன்னைக்கு 28% ஜிஎஸ்டியை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, எப்பவுமே அடித்தட்டு மக்கள், நடுத்தரவாதிகள், சிறு தொழில் பண்ணுற எல்லாரும் வந்து அவங்களுடைய தொழில் சம்பந்தமாகவே சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கூட்டம் வந்து இந்த ஜிஎஸ்டியில் எப்படி நம்ம வருமானம் சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் சிந்திக்கும். இப்போ அவங்க பெருவாரியாக இதை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ சில ஆண்டுகளாக நடக்கு. இதெல்லாம் மத்திய அரசு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் 28%லேருந்து 18ல் கொண்டு வந்தாலும், இன்னைக்கு ஒரு வாடகை ஒரு கடை இருக்குது. கடைக்கு வந்து குறைஞ்சது இன்னைக்கு ஒரு டவுனில் வந்து 5000 ரூபா 6000 ரூபாய் குறைஞ்சி வாடகை கிடையாது. அப்போ 1100 ரூபா ஜிஎஸ்டி கட்ட வேண்டியிருக்கு. இதை கரெக்டாக கணக்கு காமிக்கிறவங்க, ஒழுங்காக தொழில் பார்க்குறவங்க, அந்த வரம்புக்கு மேலே இன்கம் வர்றவங்க வந்து காமிச்சே ஆகணும், கட்டி தான் ஆகணும். வசூல் பண்ணாட்டாலும் கட்டி ஆகணும். அப்போ 18%ன்றது வாடகை, நம்ம கல்யாண மண்டபமாக இருக்கட்டும், இல்லை கல்யாணம் சார்ந்த செலவாக இருக்கட்டும், இல்லை பில்டிங் மெட்டீரியல், இப்போ நீங்கள் இரும்பு, பைப்பு, மரம், டைல்ஸு, சிமெண்ட் வந்து 28ல் இருந்துச்சு, இன்னைக்கு 18 ஆக்கியிருக்காங்க. எல்லாமே இன்னைக்கு ஒரு 10 லட்ச ரூபா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம். ஒரு 2000 சதுரடியில் ஒரு வீடு கட்டினாலுமே இன்னைக்கு ஒரு 1000 சதுரடியில் வீடு கட்டினாலுமே 25 லட்ச ரூபா வரும். அப்போ 25 லட்ச ரூபா வரும்போது நீங்கள் சிமெண்ட்டு, கம்பி, சிமெண்ட் ஒர்க்கு, ஜல்லிக்கு அதெல்லாம் 5% தான் இருக்குது. அப்போ நீங்கள் மற்ற பொருட்களுக்கெல்லாம் 18% இருக்குது. அப்போ சாதாரணமாக 25 லட்ச ரூபாயில ஒரு 7-8 லட்ச 7 லட்ச ரூபாயாவது வரி வரும், 18%. அதனால் அந்த பில்டிங் மெட்டீரியலையும் குறைச்சா, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வீடு கட்டுறாங்க, கிராமங்களில் போகிற வீடு கட்டப்படுது, எல்லா வீடுகளுக்கும் டைல்ஸ் பதிக்கப்படுது. அதனால் அந்த பில்டிங் மெட்டீரியலும் குறைக்கணும், சேவை வரியையும் 18ல இருந்து 5க்கு கொண்டு வரணும் அப்படின்றது எங்கள் கட்சியினுடைய கோரிக்கை.
இப்போ பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சாதான் விலைவாசி குறையும் சொல்லி எல்லா மக்களும்.
கருத்து, எதிர்கட்சியுடைய கருத்து. ஆனா பெட்ரோல் டீசல் விலையில ஜிஎஸ்டி குறைக்காம இந்த சின்ன பொருட்கள், கார், ஏழைகள் பயன்படுத்த முடியாத பொருட்கள், 32 இன்ச்சு டிவிக்கு வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அது சின்ன டிவிக்கு ஜிஎஸ்டி குறைக்கல.
இல்லை, சின்ன டிவிக்கு தான் குறைச்சிருக்காங்க.
இது 32 இன்ச்சு டிவி பெருசு இல்லை.
நான் சரியா அதை பார்க்கல. இருந்தாலும் இன்னைக்கு பெட்ரோல் டீசல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு பெரிய வியாபாரம். அதில் ஜிஎஸ்டி குறைக்கிறது வந்து மாநில அரசு மத்திய அரசு கையில் இருக்கு. இப்போ அதெல்லாம் வேண்டாம். இது மற்ற பொருட்களுக்கு இப்போ இன்னைக்கு ஒரு சாமியார் ஒரு ஜெப ஒரு கூடாரம், ஒரு வணங்குற கூடாரம், சாமிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. வாடகைக்கு விட்டாலும் கிடையாது, அவங்க அதில் வருமானம் வச்சாலும் அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. அது மாதிரி அக்ரிகல்ச்சரு கிடையாது. மற்ற எல்லா பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி இருக்கு. அதில் வரம்பு இருக்கு. 20 லட்ச ரூபா வரைக்கும் டேர்ன் ஓவர் இருந்துச்சு, இன்கம் இருந்துச்சு, ஜிஎஸ்டி உள்ள பொருட்கள் 20 லட்ச ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் இருந்தால் கிடையாது, அதுக்கு மேலேன்னா உண்டு. அப்படி எல்லா பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி இருக்கு. இது கிட்டத்தட்ட என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெருவாரியான இன்னைக்கு ஒரு தொட்டியில வந்து 1000 லிட்டர் தண்ணி நிரம்புறது ஒரு 3/4 இன்ச்சு பைப்ல நிரம்புதுன்னா, இது வந்து ஒரு அரை இன்ச்சு பைப்ல இந்த டாக்ஸ் வந்து எடுக்கப்படுது. கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா கட்டணமும் மாநில அரசு கட்டணம், மத்திய அரசு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு, வெஹிக்கிள் டாக்ஸஸ் உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போ நிறைய வரிகளை மக்கள்கிட்ட இருந்து எடுக்க வேண்டியது. எடுக்கும்போது இது மக்களுடைய தனிநபர் உழைப்பு, ஒரு ப்ரொடக்டிவிட்டி இருந்தாதான் ஒரு கம்பெனிக்கு வருமானம் வரும். அப்போ இந்த மாதிரி ஜிஎஸ்டி தான் வந்து இப்போதைக்கு இன்னைக்கு சர்வீஸ் டாக்ஸாக இருக்கட்டும், இல்லை பொருட்கள் வாங்குற ஜிஎஸ்டியில் வந்து அதிகமாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. பெட்ரோல் டீசல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்புக்குமே காரணம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட்ன்றதை விட இந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க எந்தெந்த பொருட்கள்ல அதிக இன்கம் வருது. இன்னைக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு ஒரு டிராக்டர் இருக்கு, விவசாய டிராக்டர். அந்த விவசாய டிராக்டர்ல பின்னால உள்ள வீலுக்கு வந்து ஜிஎஸ்டி 5%, முன்னால உள்ள வீலுக்கு ஜிஎஸ்டி 18%. அது என்ன அந்த அளவுக்கு அக்யூரேட்டா கால்குலேட் பண்ணி ஜிஎஸ்டி போடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த முன்னால உள்ள வீலை வந்து ஏதாவது 407 வேனு இந்த மாதிரி லோடு வெஹிக்கிள்ல போட்டு ஓட்ட முடியும் அந்த டயரை. அப்ப இந்த அளவுக்கு ரீட் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டியை. இந்த ஜிஎஸ்டி குறைப்பு வந்து மத்திய அரசு என்ன நினைக்குதுன்னா, இதன் மூலம் இன்னும் வருவாய் கூடும், டேர்ன் ஓவர் கூடும், நிறைய பேர் உள்ள வருவாங்க ஜிஎஸ்டிக்குள்ள வரம்புக்குள்ள, நிறைய பேரை வர வைக்க முடியும் அப்படின்றது ஒரு காரணம். அதனால ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. இந்த குறைப்பு வந்து மக்களுக்கும் இது தொழிலதிபர்களுக்கும் பெரிய அளவுல கை கொடுக்காட்டாலும் இவ்வளவு நம்ம 8 வருஷமா கட்டிக்கிட்டு இருந்ததுல ஒரு சின்ன ரெமிடி நமக்கு வரியில.
இது தேர்தல் சமயங்கள்ல மக்கள் தான் வந்து இதை புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து 6 மாசம் தேர்தல் இருக்கு, 3 மாசம் இருக்கு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். அந்த கடைசியில தேர்தல் தேதி அறிவிப்பாங்க, அதுல இருந்து 25 நாள் தான் இருக்கும், எல்லாரும் பரபரப்பாயிருவாங்க, எல்லாரும் 3 கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் பத்தி யாரும் பேச மாட்டாங்க. போட்டது போட்டதுதான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி விரைவில் எலெக்ஷன் வருது, நம்ம பிரச்சாரம் எப்போ ஆரம்பிக்கிறோம், கூட்டணி பத்தி எப்படி பேசணும்?
கூட்டணி வைக்கிற அளவுக்கு பெரிய அளவுல வளரல தமிழக அளவுல. அதே மாதிரி கூட்டணி வைக்கணுன்ற ஒரு 4 சீட்டு 5 சீட்டு வாங்கிட்டு யாரு கூடயாவது கூட்டணி வைக்கணும் அப்படின்ற எண்ணம் எங்க இப்போதைக்கு இல்லை. தனியாக தான் நிற்கும். இன்னைக்கு விஜய் வந்து படிப்படியா இன்னைக்கு ஒரு மாநாடு, முத மாநாடு நடத்துறாரு, ரெண்டாவது மாநாடு நடத்துறாரு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது மீட்டிங் நடக்கு, சனிக்கிழமை போடுற மீட்டிங். நல்ல மாற்றம் தெரியுது. விஜய் வந்து சாதாரணமா ஏதோ நம்ம நடிகை, நம்மகிட்ட செல்வாக்கு இருக்கு, நம்ம வந்து மக்கள்கிட்ட வாக்கு வாங்கிடலான்ற வந்த மாதிரி தெரியல, நல்லா ரீட் பண்ணி வந்த மாதிரி தான் தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படிங்கிறாரு. அப்படி டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னா நான் முதல்ல சந்தோஷப்படுறவன் நான். ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேர்மையை ஆட்சி கொடுப்பாரா? நேர்மையான ஆட்சி தாரன்னு சொல்லி யாராவது பிரச்சாரம் பண்ண முடியுமா? அப்போ இன்னைக்கு புதுமையான விஜயால அதை பிரச்சாரம் பண்ண முடியும். அதனால அந்த வியூல அவருக்கு ஆதரவுன்னு சொல்றதை விட அரசியல் ட்ரெண்டு இன்னைக்கு விஜய்க்கு வந்து நல்ல செல்வாக்கு இருக்கு. அது வாக்குகளா மாறுமா, இல்ல அவரு டிவிகே டிஎம்கேன்ற போட்டி களத்துக்கு மட்டும் அவர் வருவாரா அப்படின்றது காலங்கள் போக போக தான் தெரியும்.
நல்லா ஆட்சி கொடுப்பாருன்னு சொல்றீங்க. ஒரு மாவட்ட நிர்வாகி அவங்க கட்சியில 2 வருஷம் ஆட்சின்னு போட முடியல.
உங்களுக்கு பொதுவா நடிகர்கள் அப்படின்னாலே ரசிகர்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இப்பதான் வெளியே வராரு. அதான் நான் சொல்றேன்ல, ஒரு 4 பப்ளிக் மீட்டிங்க்கு அப்புறமே நிறைய மாற்றம் தெரியுது. நிறைய பேர் ஐடியா கொடுக்காங்க. அவரு இப்போ கூட உள்ளவங்க ஐடியா கொடுக்காங்கன்றதை விட நிறைய அரசியல் சார்ந்தவங்க வந்து போன்ல பேசுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க. அதனால மாற்றம் தெரியுது. உங்களுக்கு மாவட்ட நிர்வாகி போட்டு அந்த நிர்வாகியை வச்சு கட்சியை வளர்த்துலாம் இனிமே கொண்டு வந்து ஆட்சியை பிடிக்கிறது பெரிய விஷயம். அவருக்கு பெருவாரியான செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கு வந்து எதையாவது ஒரு கட்சியை தோக்கடிக்கும். அது என்ன சொல்லியிருக்காரு, எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு இருக்காரு. அப்ப என்ன இதுல நம்ம சிந்திக்கணும் அப்படின்னா, அப்ப இவரு வாங்குற வாக்கு பிரிக்கிறத வச்சு மறுபடியும் இருக்கிற ஆட்சியை வரலாம்ல, அந்த நோக்கமாவும் இருக்கலாம்ல. அதனால ஆட்சிக்கு வருன்றதை உறுதியா சொல்ல. உங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்து மத்திய அரசு ஆதரவு இருக்கிறவங்க தான் பெரிய அளவுல அரசியல் கட்சி வச்சு நடத்தி சக்சஸ் பண்ண முடியும். இது இது 50 ஆண்டு கால வரலாறு.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப வலுவா இருக்காங்க இந்தியாவில். இன்னைக்கு அவங்கள கூட்டணிக்கு சேர்க்க மாட்டேன்னு சொல்லி ஏடிஎம்கே இருக்கவும் முடியாது. அவங்ககிட்ட கூட்டணி வச்சதுனால நாங்க வெளியே போறோம்னு சொல்லி யாரும் செதறவும் முடியாது. எலெக்ஷன் நேரம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஆளாளுக்கு சில சிலும்பல்கள் இருந்தாலும் அந்த டைம்ல சரியாயிரும். இடதுசாரி கொள்கையில வளர்ந்த கட்சி திமுக. இடதுசாரி கொள்கையில வளர்ந்து ஆட்சியை பிடிக்காங்க. ஒரு பக்கம் காங்கிரஸ் ஓட்டு இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி அமைச்சு வளர்ந்து வரும்போது அந்த காங்கிரஸ் ஓட்டான வலதுசாரி ஓட்டும் காங்கிரஸ் ஓட்டும் தான் எம்ஜிஆரை தூக்குச்சு. அதனாலதான் எம்ஜிஆர் முதலமைச்சரா வந்தாரு. அப்போ தமிழ்நாட்டுல 50 வருஷமா எப்படி இருக்குன்னா இடதுசாரி வலதுசாரி. இடதுசாரின்னா உழைக்கிற வர்க்கம், வலதுசாரின்னா முதலாளி வர்க்கம் அந்த காலத்துல. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா இடதுசாரி எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. வகுப்பு ரீதியாகவும் சொல்லலாம், ரெண்டாவது வந்து மத ரீதியாகவும் சொல்லலாம். அப்படி இடதுசாரி வலதுசாரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஒரு வலு இருக்கு, அவங்க கொண்டு செலுத்துறத வச்சு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.